Om Sairam. என் அன்பு குழந்தையே, எந்த போராட்டமாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் அதிக போராட்டங்களை சந்தித்து விட்டேன் என்று புலம்பாதே. எத்தனை போராட்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து மீண்டு வெற்றியின் பாதையில் சென்று கொண்டிருக்கிறாய். இப்போது உனக்கு தெரியவில்லையா? எந்த போராட்டமாக இருந்தாலும் அதை சந்தித்து வென்று வா. உன்னோடு உன் சாய் கூட வந்து கொண்டே இருக்கிறேன் என்பதை மட்டும் மறந்து விடாது. எப்போதும் நான் உன்னுடன் உனக்கு துணையாக இருப்பேன். என்னை நம்பி வந்த பிள்ளையை நான் எப்போதும் கைவிட மாட்டேன். நிச்சயமாக என் பிள்ளைக்கு இன்ப அதிர்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கிறது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கையில் ஜெயிக்க மட்டும்தான் நீ போராடுகிறாய். அதனால் தான் கூறுகிறேன், உன் வாழ்க்கைக்கான வெற்றி இதோ வந்து கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி ஒன்று உன் கையில் கிடைக்க காத்து கொண்டிருக்கிறது. அதில் நிம்மதியான வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக அடங்கி இருக்கிறது. இதனால் எதிர்காலத்தில் நீ சிறப்பாக வாழப்போகிறாய். செல்வமே, உன் பிரச்சனைக்கு எல்லாம் விடிவு காலம் இனிதான் பிறக்கப் போகிறது. இன்னும் சில நாட்களில் உன் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். அதற்கான வழி ஒன்றுதான் கிடைக்கப் போகிறது என்று சொல்கிறேன். நல்ல ஒரு விடிவு காலம் காத்து கொண்டிருக்கிறது. இன்னும் சிறிது நேரம் பொறுத்திரு. உன் பிரச்சனை எல்லாம் சரியாகி நிம்மதியான வாழ்க்கை வாழ ஓர் உதவி என் மூலம் கிடைக்கப் போகிறது. உனக்கு வேறு எதுவும் நடக்காமல் நான் பார்த்து கொள்கிறேன். சந்தோஷமாக இரு. உன் சந்தோஷம் மட்டுமே இந்த சாய்க்கு நிம்மதியை கொடுக்கும். தங்கமே, எது உன்னிடம் நிலைக்கும் என்று நீ நினைக்கிறாயோ அதுதான் உன்னை விட்டு விலகி போகும். எதுவும் யாருக்கும் இங்கே நிரந்தரம் இல்லை என்பதை புரிஞ்சிக்கோ. துரோகத்தால் பலர் வீழ்ந்ததாக பல சரித்திரங்கள் உண்டு. ஆனால் துரோகம் செய்தவர்கள் நன்றாக வாழ்ந்தார்கள் என்று வந்த எந்தவித சரித்திரமும் இல்லை. காலத்திற்கு பேசும் சக்தி இல்லை என்றாலும் காலம் நிச்சயம் பதில் சொல்லியே தீரும் என்பதை மட்டும் மறக்காதே. யோசிச்சு யோசிச்சு செய். எதுவும் கடந்து போகும். உனக்கு எதிரியாக இருந்தாலும் அவனுக்கும் நல்லதே நடக்க வேண்டும் என் நினைப்பவன் நல்ல மனம் படைத்தவன். அவன் வாழ்வில் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். புரிந்ததா தங்கமே? உன்னைத்தான் சொல்கிறேன். யாருக்குமே அனைவருக்குமே நல்லது நடக்கணும், அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் நீ வேண்டுகிறாய். உன்னும் குணம் தெரியாமல் மற்றவர்கள் மதிக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவுதான். அவர்கள் மதிக்க வேண்டும் என்று அவசியமே இல்லையே.
நீ நினைக்கிற மாதிரி உயர்ந்த குறிக்கோள் வச்சுக்கிறதில் தப்பே இல்லை. ஆனால் அந்த குறிக்கோளை சாதிக்கணுங்கிற பேரில் உன்னை நீயே இழந்திடக்கூடாது. அதோடு உன்னையும் நீ எப்பவும் மறந்திடவும் கூடாது. கண்ணு மண்ணை தெரியாமல் மற்றவங்களை மதிக்காமல் வாழ்ந்து விடக்கூடாது. ஏன்னா நீ என் பிள்ளை. இது உனக்கு கடவுள் கொடுத்த வரம் இல்லையா? நான் கொடுத்தது. ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு எண்ணங்கள் ஒவ்வொரு விதத்திலும் இருக்கும். எப்பவும் அந்த எண்ணங்களும் சரி, சிந்தனைகளும் சரி, சந்தர்ப்பத்திற்கேற்றவாறு மாறுது. நீ மற்றவங்க பேச்சு கேட்டு அதை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்னா உன்னால் எந்த ஒரு முடிவுக்கும் தெளிவான முடிவுக்கு வரவே முடியாது. முடிவு எடுக்க முடியவில்லை என்றால் என்ன நடக்கும்? ஒன்றும் நடக்காது. எந்தவித முன்னேற்றமும் இல்லாமல் அதது அப்படியே இருக்கும். அதது அப்படியே இருப்பதற்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதனால் உன் சாயப்பா என்ன சொல்கிறேன் என்றால், இதை பற்றியெல்லாம் யார் என்ன பேசுவாங்கிறதவே மறந்துவிடு. பெரிய வியாதி, கொடிய வியாதியே இதுதான். இந்த உலகம் என்ன பேசும், இந்த சமுதாயம் என்ன நினைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு இதெல்லாம் நம்ம குடும்பத்துக்கு தேவைதானா நல்லதான்னு மட்டும் யோசி. நடத்த முடியாததை கூட நடத்தி காட்டிவிடும். உன் நம்பிக்கையினால் எழுந்த எண்ணங்கள் எண்ணங்கள் தான் செயலாக மாறியிருக்கு. நீ உன்னையே நம்ப ஆரம்பிச்சேன்னா அது எவ்வளவு பெரிய மலையாக இருந்தாலும் அது சின்ன துரும்பாத்தான் தெரியும். நடத்த முடியாததை நடத்தி காட்ட முடியும். உன்னுடைய நம்பிக்கையான வலுவை பொறுத்தது. அந்த நம்பிக்கை தான் உனக்கு பெரிய பெரிய வெற்றியை தேடி கொடுக்குது. செல்வமே, வெற்றி உனக்கு சாதகமாக இருக்கிறது. இப்போது அப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் இருக்கிறாய். நீ பல துன்பங்களை அனுபவித்துவிட்டு இப்போது இந்த சாயிடம் வந்திருக்கிறாய். உன் துன்பங்களுக்கான தீர்வு கேட்டு என்னை நோக்கி வந்திருக்கிறாய். உண்மைதானே? கடைசி கட்ட நிலையில் என்னை நோக்கி வந்து விட்டாய். இனி உனக்கு அடக்கலம் கொடுத்து உன் பிரச்சனைகளை சரி செய்வது என் பொறுப்பு. என்னை நம்பி வந்த உனக்கு இனி எந்த பிரச்சனையும் இருக்காது. என்னை மீறி எதுவும் நடக்காமல் நான் பார்த்து கொள்கிறேன். நிம்மதியான வாழ்க்கை தருகிறேன். கவலைப்படாமல் காத்திரு. மிகப்பெரிய இன்ப அதிர்ச்சி ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. வெற்றி உனக்கு சாதகமாகத்தான் இருக்குது. ஏன்னா நல்ல நேரம் உனக்கு தொடங்கிவிட்டது. இனி உனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. யார் யார் பிரச்சனையை எப்போது சரி செய்ய வேண்டுமோ நான் அதை அப்போது சரி செய்து நன்மைகளை வாரி வாரி வழங்குவேன். உன் கர்ம வினைகளை எப்போது சரி செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். என்னை நம்பிவிட்டாய் தானே, இனி எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. உன்னை நம்பி வந்தவர்களின் பிரச்சனையை தீர்ப்பது தான் என் கடமை, என் வேலை. உன் கர்ம கர்ம வினைகளை எரித்து உன்னை மீட்டெடுத்து நல்லதொரு வழியில் உன்னை வழி நடத்தப் போகிறேன். இனி நிம்மதியான வாழ்க்கை வாழப் போகிறாய். சாயின் அருள் உனக்கு எப்போதும் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளப் போகிறாய். புரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கிடணும் தங்கமே. நீயாக வேற ஏதாவது கற்பனை பண்ணக்கூடாது.
இதுதானே உன்னை இப்போது வாட்டி வதைக்குது என்ன என்று கேட்கிறாயா? நீ கஷ்டப்படுவதற்கு முக்கிய காரணம் உன் கர்மா, கர்மா மட்டும்தான். அதை நான் துடைத்து முழுமையாக எரித்து உன் பிரச்சனை அனைத்தையும் சரி செய்து வந்து கொண்டிருக்கிறேன். உன் முன்னோர்கள் செய்த பாவங்கள், நீ செய்த பாவங்கள் தான் உன்னை வாட்டி வதைக்குது. என்ன சாயி இப்படி சொல்லிவிட்டீர்கள் என்று மட்டும் கேட்கிறாதே. என்னிடம் வந்து விட்டாயல்லவா? உன் பிரச்சனைக்கான முடிவு விரைவில் கிடைக்கும். கவலைப்படாமல் காத்திரு. இதை பொறுத்துத்தானே வாழ்க்கை அமையுது. வாழ்க்கையில் எப்போதும் உயர்வு தாழ்வுன்னு இருந்து கொண்டேதான் இருக்கும். அதை நீ எப்படி அனுசரித்து செல்கிறாயோ அதை பொறுத்துத்தான் அனைத்தும் இருக்கும். வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வு என்று நினைத்து நினைப்பது சாதாரண விஷயம்தான். வாழ்க்கையில் இன்ப துன்பங்கள் வந்து போகும். அதை நீ எப்படி ஏற்றுக்கொள்கிறாயோ அதை பொறுத்துத்தான் வாழ்க்கை அமையும். எந்த துன்பங்களையும் கண்டு நீ பயப்படக்கூடாது. தைரியமாக இருக்கணும். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இனி உனக்கு எந்தவித பிரச்சனையும் தாக்காது. அனைத்தையும் கண்காணித்து சரி செய்து கொண்டே வருகிறேன் நான். மனதை மட்டும் ஒருபோதும் தளர விடாதே. மனதை எந்த அளவுக்கு நீ தைரியமாக வைக்கிறாயோ அந்த அளவுக்கு உனக்கென தனி நம்பிக்கையும் ஒரு தன்னம்பிக்கையும் உனக்காக கிடைக்கும். உனக்காகவே கிடைக்கும். தனி தைரியமே உனக்காக கிடைக்கும். மனதை தளர விட்டு விட்டால் எதுவும் செய்ய முடியாது. மனக்குழப்பத்திலேயே எப்போதும் இருக்கிறாய். வெளியில் வா. மனதை எப்போதும் தைரியமாக வச்சுக்கிடணும். எந்தவித பிரச்சனையும் உன்னை நெருங்கவே நெருங்காது. உன் சாய் இருக்கும்போது என்ன பயம்? பயம் இருக்கக்கூடாது. மனதை அலைபாய விடாமல் கூட்டுக்குள் வைத்திரு. எல்லா நன்மைகளும் கெட்டிவிடும். ஆம் தங்கமி, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.